தெய்வத்திருமகள் படத்தை இயக்கிய போது அந்த படத்தில் இரண்டாவது நாயகியாக நடித்த அமலாபாலை காதலித்தார் ஏ எல் விஜய். அதன் பிறகு விஜயை வைத்து அவர் இயக்கிய தலைவா படத்தில் அமலாபால் நாயகியாக நடித்தார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அவர்கள் திருமணம் செய்து கொண்டனர். ஆனால் ஓராண்டு மட்டுமே இணைந்து வாழ்ந்த அவர்கள் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டனர். தற்போது விவாகரத்து கோரி குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்துள்ளனர். இந்நிலையில் தற்போது தனுஷுடன் vada chennai படத்தில் நடித்து வரும் அமலாபால் அதை அடுத்து திருட்டுப்பயலே இரண்டாம் படத்திலும் நடிக்கிறார். அதோடு இதுவரை இல்லாத அளவுக்கு படுகவர்ச்சியான உடை அணிந்து செல்ஃபி எடுத்தும் ட்விட்டரில் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறார் அமலாபால். ஆனால் அந்த போட்டோக்களை பார்த்து அவரது ரசிகர்கள் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நேரத்தில் அமலாபால் அளித்துள்ள பேட்டியில், இப்போதும் நான் ஏ எல் விஜயை காதலிப்பதாக கூறியுள்ளார். அவர் மீது இப்போதும் எனக்கு காதல் உள்ளது. அவர் ஒரு சிறந்த மனிதர். அவரை பிரிவதாக எடுத்த முடிவு ரொம்ப கடினமானது. அதே சமயம் வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரியாத வயதில் திருமணம் செய்து கொண்டதை நினைத்து இப்போது வருந்துகிறேன். ஆனால் அதை நினைத்து நான் உடைந்து போகவில்லை. விமர்சனங்களுக்கு அஞ்சாமல் அதிலிருந்து மீண்டு வந்துவிட்டேன். வாழ்க்கையில் பெரிதாக சாதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் மட்டுமே என்னிடம் மேலோங்கி உள்ளது என்கிறார் amala paul.